நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் வினோத் கணேசன். இந்த வீடியோவில் நாம் சித்தர்கள் சொன்ன கிரிவல முறையைத்தான் நாம் பார்க்க இருக்கின்றோம். நிறைய பேர் நீங்கள் கிரிவலம் போயிருப்பீங்க, இன்னும் போகாதவங்களும் இருப்பீங்க. அவங்களுக்கெல்லாம் இந்த வீடியோ ஒரு பயனுள்ள வீடியோவாக இருக்கும். ஸோ வீடியோவை முழுமையாக பாருங்கள். அதுக்கு முன்னாடி நம்மளுடைய சேனலை நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா தயவுசெய்து சப்ஸ்கிரைப் பண்ணி வந்திருக்க. நினைத்தாலே முக்தி தரும் தலம் திருவண்ணாமலை. பஞ்சபூதங்களில் அக்னித்தலமாக இருக்கிறது இந்த திருவண்ணாமலை. அது மட்டும் கிடையாது, தென் கைலாயம் என்றும் இந்த மலை அழைக்கப்படுகிறது. இங்கே இருக்கிற சிவன் எப்படி இருப்பார்? அந்த மலையே சிவன் தான். அந்த மலையை பார்த்தவங்களுக்கு தெரியும், அவ்வளோ ஒரு அற்புதமாக இருக்கும். அந்த மலையை நம்ம பார்க்கும்போது நம்ம மனதுக்குள் இனம் புரியாத ஒரு உணர்வு ஏற்படும். எனக்கெல்லாம் உண்மையிலுமே அப்படி தான் இருக்கும். ஒவ்வொரு தடவை திருவண்ணாமலைக்கு போகும்போதும் எனக்கு அப்படி தான் அந்த மலையை பார்க்கும்போது எனக்கு ஏற்படும். அருணகிரிநாதருக்கு முருகன் வந்து காட்சி கொடுத்து திருப்புகழை இயற்றச் சொன்ன இடம் இந்த இடம். இந்த இடம் பார்த்தீங்கன்னா திருவண்ணாமலை கோவில் என்ட்ரன்ஸ்லேயே பார்த்தீங்கன்னா லெஃப்ட் சைடு வந்து பெரிய வாசல் இருக்குல்ல, அதில் லெஃப்ட் சைடு போனீங்கன்னா லெஃப்ட் சைடில் முதல்லே இருக்கும், அதில் எழுதியிருப்பாங்க. ஸோ ரொம்ப சூப்பரான இடம். இங்கே இருக்கிற சிவன் எப்படி இருக்கார் அப்படின்னு சொல்கிறாங்கன்னா, அர்த்த நாரீஸ்வரராக இருக்கிறார். அதாவது ஆணும் பெண்ணும் சமமாக கலந்த ஒரு உருவம். அதுக்கான காரணம் என்ன அப்படி சொல்கிறாங்க பார்த்தீங்கன்னா, இங்கே உள்ள அம்மன் கேதார கௌரி விரதம் இருந்து சிவனுடைய இடப்பாகத்தை பெற்றதால் இங்கு இருக்கின்ற ஈசன் அர்த்த நாரீஸ்வரராக இருக்கிறார் என்று சொல்கிறார்கள். நிறைய பேர் பார்த்துருப்பீங்க, ஆணும் பெண்ணும் கலந்த, அதாவது சிவன் பார்வதி கலந்த இடம் வந்து இங்கே தான் ஸ்டார்டிங்கில் உருவாகி இருக்கிறது. கிரிவலம் எப்போ போகணும் எல்லாத்துக்குமே தெரியும். கிரிவலம் பௌர்ணமி, அதுதான் கிரிவலத்துக்கான ஃபேமஸ். ஆனால் எல்லா நாளுமே கிரிவலம் போகலாம். சில பேரால் பௌர்ணமியில் போக முடியாது அப்படிங்கிறவங்க கிரிவலம் எல்லா நாளுமே போகலாம், தப்பே கிடையாது. ஆனால் ரொம்ப சிறப்பு பௌர்ணமி. அது மட்டும் இல்லை, இன்னொரு கார்த்திகை தீப திருவிழா. ஸோ இது ரெண் இந்த ரெண்டு நாள்லையும் கிரிவலம் போகிறது அவ்வளோ சிறப்பு. ஏன் பௌர்ணமியில் போகணும் அப்படிங்கிறதுக்கான காரணம் நான் உங்களுக்கு சொல்கிறேன். ஸோ ரொம்ப ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான காரணம் அது. ரைட்டு. இப்போ எப்போ ஆரம்ப அதாவது எப்படி ஆரம்பிக்கிறது கிரிவலத்தை, எப்படி ஆரம்பிக்கிறது, சித்தர்கள் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முதல்ல ஆரம்பிக்கிறது பிரம்மலிங்கம். அதாவது தெற்கு கோபுர வாயில் அருகில் இருக்க பிரம்மலிங்கத்தில் நம்ம அங்கே வழிபட்டு ஆரம்பிக்கணும். எங்கே முடிக்கணும் அப்படின்னா, ரெட்டை பிள்ளையாருக்கு அருகில் இருக்கிற பூதநாராயணர் ஆலயத்தில் நம்ம முடிக்கணும். அதாவது பிரம்மலிங்கத்தில் ஆரம்பித்து பூதநாராயணர் கோவிலில் வந்து முடிக்கணும், இந்த இந்த கிரிவலத்தை முடிக்கணும். ரைட்டு. ஏன் அது மாதிரி சொல்கிறாங்க, ஏன் பிரம்மலிங்கத்தில் ஆரம்பித்து பூதநாராயணர் கோவிலில் முடிக்கணும் அப்படின்னா, இங்கே இருக்கின்ற ஈசன் நமக்கு ஈ லிங்க வடிவில் காட்சி தர்றதுக்கு மிக முக்கிய காரணம் பிரம்மாவும் மகாவிஷ்ணுவும். உங்களுக்குலாம் தெரியும். ஏன்னா சிவனை வந்து அடிமுடியை காண புறப்பட்டு அவங்களுக்கு வந்து அவர் முக்தி கிடைச்ச தலம் தான் இந்த திருவண்ணாமலை தலம். இங்கே இருக்கின்ற ஈசன் லிங்க வடிவில் காட்சி தர்றதுக்கு பிரம்மாவும் மகாவிஷ்ணுவும் தான் முக்கிய காரணம். அப்போ ஸ்டார்டிங் பாயிண்ட் பிரம்மலிங்கத்தில் ஆரம்பிக்கணும், பிரம்மாவை வணங்கிட்டு. அதே மாதிரி மகாவிஷ்ணு அப்படின்னா பூதநாராயணர். ஸோ அவர் ஆலயத்தில் நாம் முடிக்க வேண்டும். இப்போ நம்ம பிரம்மலிங்கத்தில் ஆரம்பிச்சுட்டு நம்ம சாமி கும்பிட்டதுக்கப்புறம் நம்ம மனசில் ஒரு ரெண்டு வேண்டுதல் வேண்டிக்கணும். என்ன அப்படின்னா, உங்களுடைய குலதெய்வம் குலதெய்வத்தை குலதெய்வத்தை வேண்டிக் கொள்ள வேண்டும். அது மட்டும் கிடையாது, உங்களுடைய முன்னோர்களையும் வேண்டிக் கொள்ள வேண்டும். வேண்டிக்கிட்டு நல்லபடியாக நீங்கள் கிரிவலத்தை ஆரம்பிக்க வேண்டும். இன்னொரு விஷயம் நான் சொல்கிறேன், கிரிவலம் ஆரம்பித்து நீங்கள் போனீங்கன்னா ரொம்ப அமைதியாக போங்க. அதே மாதிரி இறைவனுடைய நாமத்தை ஓம் நம சிவாய அப்படிங்கிற நாமத்தை சொல்லிக்கொண்டே போங்க. முடிந்தால், முடியாதவங்க அமைதியாக போங்க. ஏன்னா நீங்கள் வந்து தொண தொணன்னு பேசிட்டு போனீங்கன்னா, ஏன்னா ஏன் சொல்கிறேன்னா, அங்கே வந்து நிறைய சித்தர்களும் சரி, முனிவர்கள், ரிஷிகள் எல்லாமே அரூப ரூபத்தில் வந்து கிரிவலம் வருவார்கள், மனித ரூபத்திலையும் வருவார்கள். அப்போ நாம் நம்மளுடைய பேச்சு வந்து அவர்களை டிஸ்டர்ப் பண்ணக்கூடாது. இந்த பௌர்ணமி கிரிவலம் நாம் செல்றதுனால நம்மளுடைய கர்ம வினைகள் தீரும், நம்மளுடைய பிறவி துயர் நீங்கும். அவ்வளவு சிறப்பு வாய்ந்தது இந்த பௌர்ணமி கிரிவலம். சந்திரன் வந்து சூரியனிடமிருந்து அதிக சக்தி பெற்று ஒரு பூர்ண நிலவாக இருக்கிறது. அந்த ஒளி, அந்த சந்திரனுடைய ஒளி அந்த மலை மீது பட்டு பிரதிபலிக்கும் போது அந்த ஒளி நம் மீதும் படுகிற பொழுது நமக்கு வந்து பல நன்மைகள் உண்டாகிறது. ஸோ இதனால தான் சித்தர்கள் பௌர்ணமி நாளில் நம்ம கிரிவலம் வரணும் அப்படின்னு சொல்லி அந்த நாளை சொல்கிறாங்க. நம்மளுடைய சொன்னில ஏன் பௌர்ணமி நாளில் கிரிவலம் வரணும், இதனால தான் பௌர்ணமி நாளில் கிரிவலம் வரணும். ஸோ நீங்கள் கண்டிப்பாக இந்த வீடியோ பார்க்கக்கூடியவர்கள் கண்டிப்பாக சித்தர்கள் சொன்ன இந்த முறையை பயன்படுத்தி கிரிவலம் வாங்க. உங்களுக்கு எல்லா வளமும் எல்லா நலமும் கிடைக்கும். ஓம் நம சிவாய. அண்ணாமலையாரை போற்றி, உண்ணாமலை அம்மனை போற்றி. ஓம் நம சிவாய. நன்றி, வணக்கம்.